Cauliflower gravy பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு காலிஃப்ளவர், சின்ன காலிஃப்ளவர் சுடுதண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. கேஸில் ஒரு கடாய் வச்சுப்போம். ஆயில் ஊற்றிப்போம். 2 டீஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்குவோம். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்குவோம். சோம்பு பொரியட்டும். ஒரு இலை, பிரிஞ்சி இலை ஒன்று, கருவேப்பிலை கொஞ்சம், கருவேப்பிலை பொரியட்டும். பொடிசாக நறுக்குன்னு 2 வெங்காயம், கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும், அதுக்காக இது நல்லா வதக்கலாம். இது மாதிரி பொன்னிறமாக வதங்கட்டும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இது இதோடு சேர்த்து வதக்கலாம். இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ தக்காளி விழுது போட்டுக்கலாம். அரைச்ச தக்காளி விழுது இது இதோடு சேர்த்து வதக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். நல்லா வதங்கணும், அப்போ தான் உங்களுக்கு கிரேவி கிடைக்கும். தக்காளி வந்து நைஸாக அரைக்க வேண்டாம், ஒன்றும் பாதியமாக இது பாருங்கள், ஒன்றும் பாதியமாக அரைச்சா போதும். ஓரளவு மிக்சியில் ஒரு 2 ஓட்டு ஓட்டுனீங்கன்னா அந்த ரொம்ப நைஸாக தேவையில்லை. வெங்காயம் தக்காளியும் சேர்ந்து வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். பாருங்கள், ஒன்றா சேரணும். தனித்தனியாக இருந்ததுன்னா கிரேவி நல்லா இருக்காது, திக்காக வராது உங்களுக்கு. அதனால் நல்லா சேர்கிற அளவுக்கு நல்லா வதக்கணும். இப்போ ஒரு 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இதோடு சேர்த்து 2 பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு வெங்காயமும் தக்காளியும். பச்சை மிளகாய் கொஞ்சம் லேசாக வதங்கட்டும். இப்போ நம்ம காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். சின்னதாக ஒரு காலிஃப்ளவர். இப்போ காரம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், தனியாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் பொடி அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த காரம் ஃபுல்லாக அந்த காலிஃப்ளவர் ஒட்டுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றலாம். இது எல்லாம் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம்.
இது ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். தண்ணி எல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ஒரு முறை கலக்கி விட்டுக்கலாம். திறந்தவ ஒரு 5 நிமிஷம் இருக்கும். இப்போ தேங்காய், முந்திரி, கசகசா அரைச்ச பேஸ்ட்டு அதை இதில் ஊற்றிக்கலாம். இந்த மிக்சி கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கலக்கி விட்டுக்கலாம். ஒரு கொதி வரட்டும். இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒரு ஒரு பீஸ் வெண்ணெய் போட்டுக்கலாம். இந்த வெண்ணெய் போடுறப்போ அந்த கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எல்லாம் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.